Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ மகா பெரியவா மகிமையில் ஒரு வயதான பெரியவருக்கு கைலை வாசியான சிவனின் தோற்றத்தை காட்டி மோட்சம் அருளிய மகா பெரியவா பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல வருடங்களுக்கு முன் நடந்த நிகழ்வு இது. மகா பெரியவா அப்போது காஞ்சி ஸ்ரீமடத்தில் இருந்தார். மாலை வேளை. மடத்து வாசலில் ஒரு சைக்கிள் ரிக்ஷா வந்து நின்றது. ரிக்ஷா ஓட்டி கீழிறங்கி வண்டியில் அமர்ந்திருந்த பெரியவர் ஒருவரை கைத்தாங்களாக கீழே இறக்கிவிட்டான். என்னை மடத்துக்குள் கொண்டு விடப்பா என்பதாக அவனிடம் ஜாடையும் பேச்சும் கலந்து அந்த பெரியவர் சொல்ல மடத்துக்குள் அழைத்துச் செல்ல முற்பட்டான் ரிக்ஷா ஓட்டி. கலைந்த தலையும் அழுக்கு லுங்கி அணிந்தபடியும் இருந்ததால் தான் இதே கோலத்தில் ஸ்ரீமடத்துக்குள் செல்வது உசிதமாக இருக்காது என்று ரிக்ஷா ஓட்டியே தீர்மானித்தான். எனவே அங்கிருந்த மடத்து சிப்பந்தி ஒருவரை அழைத்து, ஐயா, இந்த பெரியவர் மடத்து சாமியை பார்க்கணுமா, கூட்டியாந்திருக்கேன், கையை பிடிச்சு கூட்டின்னு போ, சாமியை பார்த்து முடிச்சதும் வெளியில என் வண்டிக்கிட்ட கொண்டு உற்று என்று சொல்லிவிட்டு வெளியே போனான். பெரியவருக்கு எப்படியும் வயது எண்பதுக்கு மேல் இருக்கும். உள்ளடங்கிய கண்கள், கோணல் மாணலாக கட்டிய நாலு முழ வேஷ்டி, கசங்கிய வெள்ளை சட்டை, மேல் சட்டை பைக்குள் ஒரு மூக்குப்பொடி டப்பாவும் பத்து பதினைந்து ரூபாயும் தெரிந்தன. தனியாக நடப்பதற்கே பெரிதும் சிரமப்பட்ட அந்த பெரியவரை கைத்தாங்களாக பிடித்து பெரியவா இருந்த இடமருகே விட்டார் அந்த சிப்பந்தி. மேடை போல் இருந்த ஓரிடத்தில் வசதியாக உட்கார்ந்து கொண்டார் பெரியவர். வலக்கையை நெற்றியில் வைத்து பெரியவா அமர்ந்திருந்த இடத்தை உற்று பார்த்தார். தான் இருந்த இடத்திற்கு எதிரே மகா பெரியவா அமர்ந்திருப்பது அரைகுறையாக அந்த பெரியவருக்கு தெரிந்தது. இருந்த இடத்தில் இருந்தபடியே கன்னத்தில் போட்டுக்கொண்டு தரிசித்தார் பெரியவரை. பெரியவரை பார்த்து புன்னகைத்தார் மகா பெரியவா. இந்த பெரியவர் இந்த சாயங்கால வேளையில் ஏன் இங்கே வந்திருக்கிறார் என்பதை அறியாதவரா நம் பெரியவா? ஒரு சிஷ்யன் ஓடோடி வந்து பெரியவா அருகே நின்றான். வாய்ப்புத்தி ஏதோ ஒரு தகவலை குசுகுசுப்பாக சொன்னான். அதாவது பெரியவா தரிசனத்துக்காக அப்போது ஸ்ரீமடத்துக்கு சில முக்கிய பிரமுகர்கள் வந்திருப்பதாகவும் வெளியே அவர்கள் காத்திருப்பதாகவும் தகவல் சொன்னான். அன்று யாரையும் பார்க்க இயலாது என்றும் மறுநாள் காலை வருமாறும் தகவல் சொல்லி அனுப்பினார் மகா பெரியவா. சிஷ்யன் ஓடி போய்விட்டான். தரிசனத்திற்கு வந்திருந்த ஒரு சிலருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டார் மகா பெரியவா.
இப்போது அங்கு இருப்பது மகா பெரியவாளும் உள்ளூர் பெரியவரும் தான். இன்னமும் அந்த பெரியவர் தன் கண்களை இடுக்கிக் கொண்டு மகா பெரியவா அமர்ந்திருந்த இடத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். மகா பெரியவா தன் ஸ்தானத்திலிருந்து எழுந்து இறங்கினார். பெரியவரை நோக்கி நடந்தார். சிஷ்யர்கள் பிரமித்து போனார்கள். ஏனென்றால் எந்த ஒரு பக்தருக்கும் அனுகிரகம் செய்வதற்காக மகா பெரியவா இதுபோல் எழுந்து சென்று அவர்கள் பார்த்ததில்லை. காஞ்சிபுரத்து பெரியவர் தான் அமர்ந்த இடத்திலேயே இருக்கிறார். தள்ளாத வயதல்லவா? அவர் அருகில் சென்ற மகா பெரியவா தன் தலையில் வில்வ மாலை ஒன்றை வைத்துக்கொண்டு தெரிகிறதா என்று கேட்டார் தீர்க்கமாக. கண்களை மிகவும் இடுக்கிக் கொண்டு பார்த்த பெரியவர் தெரியலை என்றார். இதையடுத்து தனக்கும் அந்த பெரியவருக்கும் நடுவில் இருந்த இடைவெளியை இன்னும் கொஞ்சம் சுருக்கினார் மகா பெரியவா. அருகிலிருந்த ஒரு புத்தம்புது ரோஜா மாலையை கையில் எடுத்தார் மகா பெரியவா. தலையில் வைத்து கொண்டார். அதை பெரியவா தன் சிரசில் அணிந்த பிறகு அந்த ரோஜா மாலை இன்னும் அழகாக தெரிந்தது. இப்போது பெரியவரை பார்த்து, இப்ப தெரியறதா என்று கேட்டார் மகா பெரியவா. ரொம்பவும் சிரமப்பட்டு உற்று பார்த்த பெரியவர் தெரியலை என்றார் மீண்டும். ரோஜா மாலையை எடுத்து தன் சிஷ்யனிடம் நீட்டினார் பெரியவா. அவன் ஓடோடி வந்து அதை வாங்கி கொண்டான். பிறகு ஒரு காசாய வஸ்திரத்தை எடுத்து அதை தன் தலையில் வைத்து கொண்டார் மகா பெரியவா. இப்ப தெரியறதா பாருங்கோ என்று சொன்னார் மகா பெரியவா. ஊஹும் என்பதாக தன் உதட்டை பிதுக்கினார் வந்த பெரியவர். அப்போது அந்த இடத்தில் இருந்த சிஷ்யர்கள் குழம்பி போனார்கள். தெரியறதா என்று பெரியவா எதை கேட்கிறார், தெரியல என்று வந்த பெரியவர் எதை சொல்கிறார் என்பது புரியாமல் தவித்து போனார்கள். சிஷ்யர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் கேள்விக்குறியுடன் பார்த்து கொண்டனர். அதற்குள் யாரோ ஒரு சிலர் பக்தர்கள் பெரியவா இருந்த இடத்துக்குள் நுழைய முற்பட்டு அவரை தரிசிக்க எத்தனித்தார்கள். இதை அறிந்த பெரியவா அவர்களை சைகை காட்டி வெளியே அனுப்பினார். சிஷ்யர்களும் அவர்களிடம் ஓடிப்போய், இப்ப பெரியவா உங்களை பார்க்க மாட்டார் என்று சொல்லி அனுப்பினார்கள். அந்த இடத்தில் பெரும் அமைதி நிலவியது. தான் எதிர்பார்த்து வந்தது இன்னமும் நிறைவேறவில்லை என்பதாக அந்த பெரியவரின் முகம் இருந்தது. காஞ்சிபுரத்து பெரியவர் எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார் என அனைவரும் குழம்பினர். அது மகா பெரியவாளுக்கும் அந்த பெரியவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம்.
தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பெரிய பெரிய ருத்ராட்ச மணிகளால் கோர்த்து வைக்கப்பட்டிருந்த ஒரு மாலையை எடுத்து தலையில் வைத்தவாறு, இப்ப தெரிகிறதா என்று கேட்டார் பெரியவா. அவ்வளவுதான். அதுவரை ஏமாந்து போயிருந்த முகம் திடீரென பிரகாசம் ஆனது. அவரது விழிகளில் இருந்து தாரை தாரையாக நீர் வழிந்தது. ஏதேதோ பேச வாய் எடுத்தவருக்கு அந்த கணத்தில் அது முடியாமல் போனது. மெல்ல சுதாரித்து கொண்டு, எல்லாமே தெரியறது பெரியவா, நல்லா தெரியறது பெரியவா என்று கன்னத்தில் மாறி மாறி அறைந்து கொண்டு அந்த பரபிரம்மத்தை நன்றியுடன் பார்த்தார். தன் இரு கைகளையும் கஷ்டப்பட்டு உயரே தூக்கி நெகிழ்ச்சியுடன் கும்பிட்டார் வந்திருந்த பெரியவர். பிறகு உடல் வளைந்து கொடுக்காவிட்டாலும் சிரமப்பட்டு தரையில் விழுந்து அந்த கருணை தெய்வத்தை உளமாற வணங்கினார். பிறகு அந்த பெரியவரே மெல்ல எழுந்தார். பெரியவாளுக்கு முன்பாக நின்றார். அவரது திருமுகத்தையே நன்றியுடன் பார்த்து கொண்டிருந்தார். கண்களில் இருந்து கசிய துவங்கிய நீர் வரத்து நிற்கவில்லை. விரலை சொடுக்கி சிஷ்யர்களை அருகே வரச் சொன்னார் மகா பெரியவா. அவர்கள் ஓடோடி வந்தனர். இவா வந்த ரிக்ஷா வெளியில நிற்கும், அதுல பத்திரமா இவரை ஏத்தி அனுப்பிச்சுட்டு வாங்கோ, சந்தோஷமா புறப்படட்டும் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று அங்கிருந்து வெளியேறியது அந்த கலியுக தெய்வம். உடலிலும் உள்ளத்திலும் சந்தோஷம் கொப்பளித்த பெரியவரை கைத்தாங்களாக கூட்டிக் கொண்டு ஸ்ரீமடத்தின் வாசலுக்கு போனார்கள் சிஷ்யர்கள். தான் கூட்டி வந்த பெரியவர் வெளியே வருவதை பார்த்தவுடன் தரையில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்த ரிக்ஷாக்காரன் ஓடோடி வந்தான். விடுங்க சாமி, இனிமே நான் அவரை இட்டுக்குன்னு போயிடுறேன் என்று சொல்லிவிட்டு ரிக்ஷாவுக்குள் பெரியவர் ஏறி அமர்வதற்கு உதவி செய்தான். பெரியவரை ரிக்ஷாக்குள் ஏற்றி அனுப்பிய சிஷ்யர்கள் இருவரும் மடத்துக்குள் நுழையும் போது பேசிக்கொண்டார்கள். உனக்கு புரியறதாடா பெரியவா தெரியதுன்னு எதை கேட்டார்னு என்று கேட்டான் முதலாமவன். இல்லடா, என்னை விட ரொம்ப வருஷமா நீ பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க, உனக்கே புரியலேனா எனக்கு எப்படிடா புரியும் என்று சொன்னார் இரண்டாம் அவர். நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அனுபவத்தை பார்த்ததில்லை. பெரியவா தெரியறதான்னு எதை கேட்டார்னு புரியல, ஆனா அவர் கண்ணில் ஜலம் வந்ததை பார்த்த உடனே என் கண்களும் ஈரமாயிடுத்து. சமாச்சாரம்தான் என்னன்னு புரியாம ஒரே குழப்பமா இருக்கு என்று சொன்ன முதலாமவன் கொட்டாவி விட்டு கொண்டு தூங்க போய்விட்டான். இதற்கான விளக்கம் அடுத்த நாளே அனைவருக்கும் தெரிந்தது. அடுத்த நாள் அதிகாலை அந்த பெரியவர் இறைவனடி சேர்ந்த செய்தி ஸ்ரீமடத்துக்கு வந்து சேர்ந்தது.
முதல் நாள் மாலை ஸ்ரீமடத்துக்கு இந்த பெரியவர் வந்தபோது அவருக்கு உதவிய ஊழியர்களும் சிப்பந்திகளும் சிஷ்யர்களும் ஏகத்துக்கும் அதிர்ந்து போனார்கள். அனுபவம் வாய்ந்த ஸ்ரீமடத்து காரியதர்சிகளின் பேச்சிலிருந்து இதற்கான விளக்கம் அனைவருக்கும் கிடைத்தது. தன் வாழ்நாளின் கடைசி நிமிடங்களில் இருப்பதை எப்படியோ உணர்ந்து கொண்டார் காஞ்சிபுரத்து பெரியவர். தன் தேகம் இந்த பூவுலகில் இருந்து மறைவதற்கு முன் கைலை காட்சியை கண்டு தரிசிக்க விரும்பியிருக்கிறார். தான் விரும்பும் தரிசனம் எப்படியாவது மகா பெரியவாளிடம் கிடைக்கும் என்று பரிபூரணமாக நம்பி ஒரு ரிக்ஷாக்காரரை அமர்த்தி கொண்டு ஸ்ரீமடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். தன்னை நாடி வந்த உள்ளூர் பெரியவரின் ஏக்கத்தை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட மகா பெரியவா கைலைவாசியான அந்த ஈசனின் சொரூபத்தை அவருக்கு காட்டி அனுகிரகித்து மோட்சகதி கொடுத்தார் என்று இதற்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஆக பெரியவாளின் திருமுகத்தில் ஈஸ்வர தரிசனத்தை கண்டு பரவசம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த பெரியவர் ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார் என்பது உறுதியானது. சிவபெருமானின் ஓர் அம்சம்தான் மகா பெரியவா என்று சொல்லப்படுவதுண்டு. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்த சில பக்தர்கள் மகா பெரியவாளை தரிசித்து அத்தகைய தரிசனம் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரத்து பெரியவர் மறைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் அவருக்கு அத்தகைய ஒரு தரிசனத்தை காட்டி அருளியிருக்கிறார் மகா பெரியவா. அதனால்தான் ஒவ்வொரு முறையும் தெரியறதா என்று பெரியவா கேட்டபோதும் தெரியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் ருத்ராட்ச மாலையை எடுத்து தன் தலையில் வைத்து கொண்டதும் சாட்சாத் அந்த சிவபெருமானே பெரியவா முகத்திலே தரிசனம் தந்திருக்கிறார். இதன் பின்னால் அந்த காஞ்சிபுரத்து பெரியவருக்கு மோட்சம் கிட்டாமலாயிருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். Thank you.